Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு அருமையான ஒரு சண்டே விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணலாம் அப்படின்றது தான். இன்றைக்கி நான் வந்து சிக்கன் தான் செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் பெரும்பாலும் மட்டனோ மீனோ எது செஞ்சாலும் பசங்க அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. சாப்பிடுவாங்க, ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் சிக்கன் அப்படின்னா எப்படி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம வீட்டில் அஸ்மா அஸ்பக் ரெண்டு பேருமே. அஸ்மா வந்து மீன் குழம்பு வந்து நல்லா சாப்பிடுவோம், அஸ்பக் வந்து மீன் வறுவல் நல்லா சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக. ஆனால் சிக்கன் வரப்போ ஒட்டுமொத்த ஃபேமிலியுமே நல்லா சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இது வந்து சிக்கன் ஃபேமிலி. அதனால இப்போ நான் வந்து சிக்கன் பண்ண போகிறோம். 1.5 கிலோ சிக்கன் வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஹேண்டி சிக்கன் அதுதான் பண்ண போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு சப்பாத்தி, நான், பரோட்டா, இது சாதம், இது மாதிரி எதுக்கு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு கிரேவி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம சிக்கனை தாளித்து விட்ருவோம். வாங்க, நம்ம வந்து இந்த ரெசிபி முன்னாடியே நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அந்த ரெசிபி வந்து டீட்டெயிலாக எல்லாமே இருக்கும், அதில் வேணால் பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் பேசிக்கிட்டே அப்படியே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. இதில் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, சிக்கனை அப்படியே சேர்க்க போகிறோம். தேவையான உப்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் சீரகம், மிளகு ஒரு அரை ஸ்பூன், 2 கிராம்பு, அடுத்து 2 ஏலக்காய், ஒரு 2 துண்டு பட்டை, 1 ஸ்பூன் மல்லி, கொஞ்சோண்டு கசூரி மேத்தி. இதை பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். சிக்கன் நல்லா வதங்கிட்டுருக்கு. கொஞ்சம் எண்ணெய் விட்டு வரட்டும். சிக்கனில் கொஞ்சம் தண்ணி வத்தட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இதை போய் பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். பவுட்ரு பண்ணி ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இதே மிக்சி ஜாரில் 2 பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் 4, கூடவே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்சிருவோம். சிக்கனை கொஞ்சம் வதங்க விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், நான் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். ஏன்னா பச்சை மிளகாய் காரத்துக்கு வந்து சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் கலருக்காக வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துட்டு கூடவே மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்துருவோம். உப்பு வந்து போட்டிருக்கோம் முன்னாடி, அதனால் இப்போ உப்பு வேண்டாம். நல்லா மசால் பொடி போட்டு இது போல் வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், பச்சை மிளகாய், இதையே சேர்த்து விட்ருவோம். பேஸ்ட் போட்டதுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறமா இப்போ தண்ணி சேர்த்துடலாம்.
கிரேவியாக செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதனால தண்ணி அந்த சிக்கன் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். முன்னாடியே பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நம்ம தனியாக வதக்குறப்பவே நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றுறதுனால ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம் இல்லையா, அதனால ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட மட்டும் வேக வச்சுக்கலாம். அதனால தண்ணி வந்து நிறைய வேண்டாம், கம்மியாக ஊற்றிக்கிட்டா போதும். அந்த சிக்கன் முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். அதனால் ஊற்றிருக்கேன். பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடியாக அரைச்சி வச்சுருக்கோம் கடைசியில் போடுறதுக்கு. அப்புறம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, 2 வருஷம் ஆயிடுச்சு நம்ம இங்கே வந்து. அது வந்து எப்படி இருக்குது, எதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது, எதெல்லாம் நீங்கள் வந்து சொதப்பியிருப்பீங்க அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. நான் வந்து எதுவுமே கரெக்டாக இல்லை, எல்லாமே ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம முன்னாடி வேணும்னு சொல்லி வாங்கிக்கிட்டது ஓகே. நாங்கள் இந்த கவுண்டர் டாப்புமே எடுத்துக்கோங்க, இந்த ஐலாண்ட் கிச்சனுக்கு இந்த இதுவுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ அகலம் எங்களுக்கு தேவையே கிடையாது. நான் வந்து 3.5 அடி தான் சொல்லியிருந்தேன், அவங்க வந்து 4 அடி வச்சுட்டாங்க. ரொம்ப லென்த்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, ரொம்ப அகலமாக இருக்குது. காரணம் என்னவான்னு சொல்லிட்டாங்கன்னா, இந்த சென்டரில் வந்து இந்த அளவுக்கு ஒரு அரை அடிக்கு வந்து கேப் இருக்கும். எதுக்காகனா இந்த அடுப்போட ப்ளக் பாயிண்ட் வந்து அங்கே இருக்கும். அதுக்காக கொஞ்சம் எடை விட்டு அந்த வயரிங்லாம் வர்றதுக்காக அதுக்காக கொஞ்சம் எடை விட்டாங்க. அந்த ஒரு குட்டியோண்டு ப்ளக் பாயிண்ட்டுக்காக அவ்வளோ பெரிய எடை விடணும்னு அவசியம் இல்லை. அதை வந்து எனக்கு வந்து அந்த அளவுக்கு இதில் வந்து, ஏன்னா இங்கே வந்து நம்ம வந்து இவ்வளோ தான் இந்த இருக்கு பாருங்க, நமக்கு இவ்வளோ தான் வேணும் அப்படின்னு சொல்லி ஐலாண்டு இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால நான் என்னென்னா அங்கேருந்து நான் எட்டி இங்கே எதுவுமே கொடுக்க முடியல. கவுண்டர் டாப் வந்து நம்ம வந்து இங்கேயும் டைனிங்காகவும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இதை நம்ம பண்ணியிருந்தோம். அப்போ இங்கே நான் தோசை இங்கே கொடுத்தேன்னா அவங்க அங்கே உட்காந்துருப்பாங்க, எட்டி என்னால் கொடுக்க முடியல. அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. அப்புறமா என்னென்னா அடுப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப முன்னாடி வந்துருச்சு. நான் முன்னாடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ரொம்ப முன்னாடி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளி, இன்னும் ஒரு அரை 2 இன்ச் வந்து உள்ளே தள்ளி போயிருந்ததுன்னா எனக்கு வந்து ரொம்ப பக்கத்தில் அடிக்காது, ரொம்ப ஹீட் அடிக்கும். இந்த மாதிரி இருந்தால் நான் இப்படி நின்று தான் சமைக்கணும். கொஞ்சம் இப்படி இருந்துச்சுன்னா எனக்கு வந்து தெரிக்காது, இந்த மாதிரிலாம் இருக்கும். நிறைய மைனஸ். இந்த ஒரு 2 இன்ச் உள்ளே தள்ளி வச்சுருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தோணுச்சு. என்ன பண்ணிட்டாங்கன்னா நமக்கு இந்த சிம்னிக்கு ஏற்ற மாதிரி வந்து ஐலண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம அப்படி குறைய சொல்லிட முடியாது. ஏன்னா இது எங்கே இருக்கோ நம்ம முதல்ல ஃபிக்ஸ் பண்ணது ஐலண்ட் கிடையாது, சிம்னியை வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் அடுப்பை வந்து ஃபிட் பண்ணாங்க. ஏன்னா சீலிங் போடணும் அப்படின்றக்காக முன்கூட்டியே சீலிங் போடணும், அப்போ நம்ம சிம்னி மாட்டணும் அப்படின்னு முதல்ல இதை பண்ணிவிட்டு அப்புறம் பண்ணதுனால இந்த மிஸ்டேக் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இந்த மிஸ்டேக் இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் தவிர்த்துக்கோங்க. அடுப்பு வாங்குறதா இருந்தாலுமே ரொம்ப முன்னாடி இருக்கிற மாதிரி அடுப்பு வந்து பார்த்து வாங்காதீங்க, கொஞ்சம் உள்ளே தள்ளி இருக்கிற மாதிரி வாங்க. ஏன்னா நீங்கள் குக்கர் இங்கே வச்சிங்கன்னா முன்னாடி இந்த மாதிரி நம்ம வயிற்றுக்கிட்ட வந்து குக்கர் வந்துடும்.
ஆமா, பார்த்துட்டே இருப்போம் அம்மாவும்.
அப்போ வந்து நமக்கு வந்து ஹீட்டு வந்து கொஞ்சம் கஷ்டம். அஸ்மாலாம் பார்த்தீங்கன்னா இந்த இப்படி போய் நிற்பா, தீ வந்து ரொம்ப பரவும், நம்ம கிட்ட மேலே வந்து தீப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
டக்குன்னு பிடிச்சிரும்.
அதனால பார்த்து இதே ஒன்று. அப்புறம் நான் ரொம்ப ரொம்ப மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி ரொம்ப சொதப்புன ஒரு விஷயம் என்னென்னா, நான் வாங்கின ஆர்ஓ தான் எங்களுக்கு ரொம்ப சொதப்பி விட்டுருச்சு. ரொம்ப அட்வான்ஸ் மாடலு அப்படி இப்படின்னு சொல்லி பிராண்டு வந்து சொல்லுவாங்க. எந்த பிராண்டாக இருந்தாலுமே இப்போ வந்து இது நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம், சூப்பராக இருக்கும், அப்படி இப்படி நிறைய அட்வான்ஸ் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதையெல்லாம் நம்பி வாங்கவே வாங்காதீங்க. மார்க்கெட்டில் அதிக புழக்கத்தில் என்ன இருக்கோ அதை வாங்கிக்கோங்க. ஏன்னா சர்வீஸ் அப்படிங்கிறப்ப வந்தீங்கன்னா புதுசாக ஒரு மாடல் விடுறாங்கன்னா அதில் அந்த பிராண்டுக்கே சர்வீஸ் தெரியாது. அப்படி தான் இப்போ எங்களுக்கு ஆயிடுச்சு. இந்த ஃபேபர் ஆர்ஓ இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இப்போ புதுசாக லான்ச் ஆன மாடல்னு சொல்லி நிறைய நிறைய பெனிஃபிட்லாம் சொல்லி அதெல்லாம் சரி பரவாயில்ல அட்வான்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வாங்கிட்டோம். கடைசியில் பார்த்தா ஃபேபர்லேருந்து வர்றவங்களுக்கு அதை எப்படி சர்வீஸ் பண்ணுறதுன்னு தெரியல.
இது என்னங்க புதுசா இருக்கு?
அவங்களுக்கே இது எப்படி கலட்டி உள்ளே என்ன போயிருக்கு ஏதுன்னே தெரியல. எங்களுக்கு இப்போ என்னென்ன ஆர்ஓல வாட்டர் வந்து லீக்கேஜ் ஆகிட்டு இருக்கு, தண்ணி வந்து சொட்டு சொட்டா வடியுது. ஒவ்வொருத்தரும் வராங்க, ஒவ்வொரு கதையும் சொல்லிட்டு போறாங்க. நான் என்னன்னு சொல்லி அதை என்னத்தை கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல, ஒன்றும் தெரியல. அவங்க வந்து இந்த ஒரு இதில் வந்து ஆட்டோவில் வந்து கண்ணாடியை திருப்பி வச்சு ஆட்டோ ஓடுன்னு சொல்லி ஒரு காமெடி கேட்டிருக்கீங்களா, அதே காமெடி தான் இந்த எங்கள் ஆர்ஓவில் வந்து வர்றப்பெல்லாம் நடக்குது. ஒவ்வொரு சர்வீஸ்க்கும் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், வருவாங்க. அதை வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணால் சரியாக போகுங்க அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. மறுபடியும் அதே பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்கு. அது காரணம் எதுக்காக அப்படி நான் சொல்கிறேன்னா, நான் செஞ்ச தப்பை வந்து நீங்கள் செய்யாதீங்க. மார்க்கெட்டில் அதிக புழக்கத்தில் என்ன இருக்கோ, பழைய மாடலோ என்னமோ பழசாவே இருந்துட்டு போகும், நம்மளுக்கு வந்து சர்வீஸ் கரெக்டாக வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல புழக்கத்தில் இருக்கிற ஒரு ஆர்ஓவாக பார்த்து வாங்க. ஆர்ஓ மட்டும் இல்லை, அடுப்பு, சிம்னி, இந்த எது வர ஃப்ரிட்ஜு எல்லாமே பார்த்தீங்கன்னா வாங்கிக்கோங்க.
ஃப்ரிட்ஜு
ஃப்ரிட்ஜுக்குமே சர்வீஸ் ஒருத்தருக்கும் தெரியல.
அவங்க இது என்னங்க புது மாடலா இருக்கு அப்படிதான் சொல்ல.
சர்வீஸ் ஃப்ரிட்ஜு கொண்டு வந்து இது என்னமோ புதுசாக இருக்குங்க, எங்களுக்கே தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எது எது எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நாங்களே ஒன்றா கற்றுக்கிட்டு நாங்களே எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வர்றவங்க வந்து டெமோ கொடுத்துட்டு போவாங்க, ஆனால் நம்ம வந்து நம்மளே டெமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஒன்று ஒன்றா. இப்போ அந்த மாதிரி அதிக புழக்கத்தில் இருக்க பொருட்களாக வாங்குனீங்கன்னா நமக்கு வந்து சர்வீஸ் ஈஸியாக கிடைக்கும், எல்லாமே நமக்கு ரொம்ப சீக்கிரமாக முடியும் வேலையும். இப்போ பாருங்க, நாங்கள் கிட்டத்தட்ட இந்த வீட்டுக்கு வந்து 2 வருஷம் ஆக போகுது. 6 மாதம் தான் அந்த ஆர்ஓ கரெக்டாக இருந்துச்சு. 6 மாதத்துக்கு அப்புறம் ஏதோ லீக் ஆகுது, வர்றாங்க, என்னத்தையோ மாற்றுறாங்க, மறுபடியும் அதே லீக் இருக்குது, இன்னொரு தடவை வந்து மாற்றுறாங்க, மறுபடியும் அதே லீக்காக இருக்குது. என்ன பிரச்சனைன்னே தெரியல. அப்புறமா பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் ஒரு குறை எனக்கு.
பில்டர்
என்னென்னா நாங்கள் அதை கேட்டு வாங்கலை, நான் வந்து நார்மல் டேப் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்தோம். அவங்க அட்வான்ஸ் மாடலாக என்னத்தோ வைக்கிறோன்னு சொல்லிட்டு இப்படின்னா அது அஸ்மா இந்த வீட்டுக்கு குடி வந்ததுலேருந்தே அஸ்மா அதை பிடுங்கி கையில் வச்சிருச்சு. அந்த மாதிரி திரும்பி அவங்கள கூப்பிட்டா வரவும் மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் மாட்டேங்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுமே புழக்கத்தில் பழக்கப்பட்ட ஒரு விஷயங்களா நம்ம வீட்டில் வந்து அட்வான்ஸாக எல்லாம் வாங்கி வைக்கணும் அப்படின்னு வாங்கி வைக்கிற எல்லாமே சொதப்பலாக தான் போகுது. நல்லா கொதிக்குது, அவ்வளோதான். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நல்லா கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷத்துக்கிட்ட கொதிச்சிருச்சு, கொதிச்சு வெந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம பவுடர் பண்ணோம் இல்லையா, அந்த மசால் பவுடர் அதையும் சேர்த்துருவோம். எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. கரெக்டாக 1.5 கிலோ கலவாக கரெக்டாக மசாலா அரைச்சேன் சேர்த்து கிளறி விட்டுருவோம்.
மசால் போட்டதுக்கப்புறமா ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அந்த கசூரி மேத்தி போட்டோம் இல்லையா, அந்த மணமெல்லாம் சூப்பராக இருக்குது.
வருது.
மூக்கை உள்ளே கொண்டு போக.
பெப்பர் சிக்கன் மாதிரி. பெப்பர் சிக்கன் ஆமா இது.
நல்லா பாருங்கள், மசால் போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தலை கருவேப்பிலையும் போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ரெசிபி ரெடி.